T N P S C group four group two எழுதுகிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வணக்கம். நாம் ஆல்ரெடி இயல் எண்களின் கூடுதல், கூட்டுத்தொடர் வரிசை இந்த கான்செப்டில் மேக்ஸில் பதிமூணு மாடல் டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். அந்த பதிமூணு மாடலுமே நீங்கள் நம்ம சேனலில் செக் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி சராசரி கான்செப்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். அதில் முதல் மாடல், பொதுவாகவே சராசரி அப்படின்னா என்னென்னா மிட் வேல்யூவை தான், அதாவது மத்தியில் இருக்க வேல்யூவை தான் நாம் சராசரின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் எழுதியிருக்கேன். இந்த வரிசையினுடைய சராசரி வந்து இதனுடைய மிட் வேல்யூ மூணு தான் வந்து இதனுடைய சராசரி வேல்யூ. நம்ம மேத்தமேட்டிக்கலாக அதை எப்படி கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னா, இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு கூட்டணும். ஒன்று ரெண்டு மூணு, மூணு மூணு ஆறு, ஆறு நாலு பத்து, பத்து அஞ்சும் பதினஞ்சு. மொத்த எண்களின் கூடுதல் வந்து பதினஞ்சு டிவைடட் பை இதில் மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். மொத்தம் அஞ்சு உறுப்புகள் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு உறுப்புகள் இருக்குது. ஸோ இதனுடைய சராசரி கட் பண்ணோன்னா நமக்கு மூணு கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்ம மேத்தமேட்டிக்கலாக இந்த மாதிரி சால்வ் பண்ணோம். ஜென்ரலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா மிட் வேல்யூ தான் என்னது சராசரி. இப்போ இந்த ஃபஸ்ட்டு மாடலுக்குள்ளே போகலாம். பத்து எண்களுடைய சராசரி வந்து இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது பதினோராவதாக ஒரு உறுப்பை வந்து சேர்க்குறாங்க. அந்த உறுப்போட வேல்யூ நாற்பத்தி நாலு அப்படின்னா இப்போ புதிய சராசரி என்ன அப்படின்னு சொல்லி கேள்வியில் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல பத்து எண்களுக்கு சராசரி வந்து இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது அந்த எண்களின் கூடுதல் பார்த்தோம் அப்படின்னா பத்து எண்கள் இன்ட்டு ஒரு சராசரி வந்து இருபத்தி ரெண்டு அப்படின்னா பத்து எண்களையும் கூட்டினா நமக்கு வேல்யூ வந்து இருநூற்றி இருபது தான் கிடைக்கும். இப்போ ஒரு உறுப்பை சேர்க்குறாங்க, நாற்பத்தி நாலு சேர்க்குறாங்க. இப்போது பதினோரு உறுப்புகளின் கூடுதல் என்ன இருக்கும்? நாலு நாலு ரெண்டு ஆறு ரெண்டு, இருநூற்றி அறுபத்தி நாலு தான் பதினோரு உறுப்புகளின் கூடுதல். இப்போது இதை வந்து நம்ம டிவைட் பை லெவன் பண்ணோம் அப்படின்னா இப்போ பதினோரு உறுப்புகளின் சராசரி நமக்கு கிடச்சிரும். ஸோ இரநூத்தி அறுபத்தி நாலு டிவைட் பை லெவன் பண்ணோன்னா ரெண்டு பன்னெண்டு இருபத்தி ரெண்டு, பேலன்ஸ் நாலு நாற்பத்தி நாலு, நாலு பதினாலு, நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு. ஸோ இப்போ புதிய சராசரி என்ன வந்திருக்கு? இருபத்தி நாலு. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு மாடலுடைய ஆன்சர். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு செகண்ட் மாடல் டீச் பண்ணுறேன். Thank you.